பகாவ் தோட்ட புதிய தமிழ்ப்பள்ளி கட்டுவதற்கான திட்டத்தில் உள்ள சிக்கல்கள் உடனடியாக தீர்க்கப்படும். சுமார் 5 ஆண்டுகளாக தாமதமாகி வருகின்ற தோட்ட புதிய தமிழ்ப்பள்ளி கட்டுமான திட்ட சிக்கல்கள் தீர்வு காண நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். பகாவ் தோட்ட தமிழ்ப்பள்ளி கட்ட ஒதுக்கப்பட்ட இடத்திற்கு வருகை தந்த மாநில அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் வீரப்பன் மற்றும் முன்னாள் காபர் நாடாளுமன்ற உறுப்பினரும் மனிதவள அமைச்சகத்தின் கீழ் உள்ள மனிதவளம் பாதுகாப்புத்துறையின் துணைத் தலைவர் மணிவாணன் ஆகிய இருவரும் இவ்வாறு தெரிவித்தனர். பகாவ் தோட்ட தமிழ்ப்பள்ளிக்கு வழங்கப்பட்ட நிலம் தற்போது மாநில அரசின் கட்டுப்பாட்டில் உள்ளதை மாற்றி கல்வி அமைச்சகத்தின் கீழ் கொண்டு வந்து அங்கீகாரம் பெற்று சிக்கல்களும் முதலில் தீர்வு காண வேண்டும். புதிய பள்ளி கட்டும் திட்டம் தொடங்குவதற்கு எழுந்துள்ள தொழில்நுட்ப சிக்கல்களை சம்பந்தப்பட்ட இலாகா அதிகாரிகளை விரைவில் சந்தித்து பேசியுள்ளதாக கூறப்பட்டது. மேம்பட்டு திட்டத்திற்கு தோட்டம் எடுத்துக் கொண்டதை தொடர்ந்து 5 ஏக்கர் நிலம் தமிழ் பள்ளிக்கு ஒதுக்கி தரப்படும். புதிய பள்ளி கட்டும் திட்டம் முழுமை பெற்றால் அதிக இந்தியர்கள் வாழும் பகாவ் நகரில் ஒரு தமிழ் பள்ளி இல்லாத குறையை தீர்த்து வைக்கும் என்பது திண்ணமாக நம்பலாம்.